பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கடன் அடையக்கூடிய யோகங்கிறது உண்டு. ஏன்னா ரொம்ப இன்றைக்கி முக்கியமான விஷயங்கிறது வந்து கடன் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஆன்லைனில் கூட அவங்க நிறைய பேர் கடன் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா அது புதனோட ராசி. அப்போ புதன்னாவே வந்து மொபைல் ஆப் மூலம் வந்து ஒரு கடன் வாங்குறது அல்லது ஃபைனான்ஸு இன்சூரன்ஸு அதிக வட்டிக்கு வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் தான் இப்போ இருந்தது. என்ன பண்ணுறதே தெரியாமல் ஒரு விரக்தியான மனநிலையில் தான் கன்னிராசிக்காரங்க இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சனி வக்ரம்ங்கிறது மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகுது. இது வந்து பிப்ரவரி வரைக்குமே அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் கன்னிராசிக்காரங்களுக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்ல தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு யோகமான பலன்கள் கிடைக்க போகுது. பொதுவாக வெளிநாடு வெளியிடங்களுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, குடும்பத்தை பிரிஞ்சு இருந்தாங்கன்னா அதிக பண வரவுகள் அவங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் மிகுந்த காலமாக தான் இந்த சனி வக்ரம் இருக்கும்.
இருக்கக்கூடிய 12 ராசிகளை துலாம் ராசி தான் நல்ல யோகமான ராசி இப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வக்கரமானதுனால அந்த யோகம் பாதிக்கப்படுமா?
துளாராசிக்கு அவங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி வந்து வலுவான நிலையில் இருக்கார். இந்த நேரத்தில் குருவும் வந்து ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சது துளாராசிக்காரங்க தான். அவங்களுக்கும் ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உறவுகள்னால பாதிப்புகள், தொழில் பாதிப்பு, அல்லது பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க யார் அதிகம்னா வந்து துளாராசிக்காரங்க தான். அதுலேயும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே சோதனை இருந்தது. இன்னுமே அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கல. ஏன்னா குரு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் போகிறது வந்து அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு.